கரம் மசாலா செய்ய தேவையான பொருட்கள் எடுத்து வச்சாச்சு. மெஷர்மெண்ட்ஸ் நோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த ஸ்பூன் யூஸ் பண்ணுறீங்களோ அதே ஸ்பூன் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் ஜீரகம் மூணு ஸ்பூன் ஜீரகம், மூணு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சோம்பு, ரெண்டு ஸ்பூன் வந்து கிராம்பு, மூணு ஸ்பூன் பட்டை. பட்டையை உடச்சி ஸ்பூனில் மெஷர் பண்ணிக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் ஏலக்காய், ஏழு நட்சத்திர சோம்பு, ஒரு ஸ்பூன் கல்பாசி. இது கூட மாசிப்பூ ரெண்டு எடுத்திருக்கேன், மேஸ் ஃப்ளவர் மாசிப்பூ. அதுக்கப்புறமா ஒரு ஒம்போதுலேருந்து பத்து பிரியாணி இலை எடுத்திருக்கேன். இந்த இலை நல்லா காஞ்சிருக்கு, உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த அளவுக்கு நல்லா காஞ்சு மீடியம் சைஸில் இருக்குது இலை. இது வந்து ஒம்போதுலேருந்து பத்து எடுத்துக்கலாம். தனியா வந்து ஒரு அரை கிளாஸ் எடுத்திருக்கேன். ஸோ இதுதான் தேவையான பொருட்கள். இது எல்லாத்தையும் நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு பொடி பண்ண போகிறோம். இது வந்து நீங்கள் எல்லா நான்வெஜ் அண்ட் வெஜ் டிஷ்ஷஸ்க்கு யூஸ் பண்ணலாம். முக்கியமாக பிரிஞ்சி, வெஜிடபிள் பிரியாணி அண்ட் குருமா, இந்த மாதிரி ஸ்பைசியான ஐட்டம்ஸ்லாம் பண்ணும்போது ஸ்பைசஸ் நல்ல ஸ்மெல் வேணும் உங்களுக்கு, இந்த மாதிரி கரம் மசாலா ஸ்மெல் வேணும்னும் போது இது ஜஸ்ட் நீங்கள் ஒரு ஸ்பூன் போட்டாலே போதும். செம்ம வாசனையாக கமகமான் இருக்கும் உங்கள் டிஷ்ஷஸ். வாங்க ரெடி பண்ணிடலாம் கரம் மசாலாவை. ஒரு கடாய் பற்ற வச்சுக்கோங்க, நல்லா சூடாகட்டும். இந்த பொருட்கள் எல்லாமே நம்ம ஒரேடியாக போட்டு வறுக்க போகிறோம். நல்லா சூடாயிடுச்சு கடாய், இப்போ போட்டுடலாம். ஸ்லோ ஃப்ளேம் பண்ணிக்கோங்க. எல்லாமே ரெண்டே நிமிஷம்தான் வறுக்கணும், ஏன்னா எல்லாமே ட்ரை ஐட்டம்ஸ் தான், ரொம்ப ரோஸ்ட் பண்ணிடக்கூடாது. இதை வறுக்கிறது எதுக்குன்னா ஷெல்ஃப் லைஃப் நமக்கு நிறைய நாள் வரும். அதாவது வச்சாலும் வெளியில் வச்சாலும் ஒன்றும் ஆகாது, அதுக்காக தான் வறுக்கிறோம். இது கூடவே பிரியாணி இலையை போட்டுடலாம். பிரியாணி இலை போட்டாச்சு, வாசனை வருது. ஸ்லோவில் தான் இருக்குது, ஸ்லோலேயே இருக்கட்டும் அடுப்பு. போதும், ஆஃப் பண்ணிடலாம். இது இப்போ ஒரு பிளேட்டுக்கு ஷிஃப்ட் பண்ணிடலாம். நல்ல வாசனை வருது. இப்போ நம்ம தனியா வறுக்க போகிறோம். அரை கிளாஸ் போட்டிருக்கோம் தனியா. தனியா வறுப்பட்டு வரும்போது ஒரு நல்ல ஃப்ராக்ரன்ஸ், நல்ல ஒரு நறுமணம் வரும். அது வந்துடுச்சுன்னா நம்ம ஆஃப் பண்ணிடலாம். வாசனை வர ஆரம்பிச்சிடுச்சு, பொரியவும் ஆரம்பிச்சிடுச்சு, சவுண்டு கேட்குது.
அவ்வளோதான், எடுத்துடலாம், ஆஃப் பண்ணிடலாம். இதையும் இந்த பாத்திர பிளேட்டில் ஷிஃப்ட் பண்ணிடலாம். ஸோ கரம் மசாலாக்கான எல்லா மசாலா ஐட்டம்ஸையும் நம்ம வறுத்து எடுத்தாச்சு. இது நல்லா ஆறணும். ஆறின பிறகு மிக்சியில் போட்டு ஓட்டிடலாம். ஆறட்டும். இதை நான் மிக்சியில் ஓட்டிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். கரம் மசாலா வறுத்து எடுத்தோம் இல்லையா, அதை வந்து நல்லா பொடி பண்ணிட்டேன். நல்ல ஃப்ளேவர் ஃபண்டாஸ்டிக்காக இருக்குது. இதை நீங்கள் எந்த ரெசிபிலையும் என்ன ட்ரை பண்ணுறீங்களோ அதில் வந்து ஒரு கால் ஸ்பூன் போட்டிங்கன்னா போதும். நல்ல வாசனையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. நீங்களும் இதை ட்ரை பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்ஸ் அண்ட் ஃபீட்பேக் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை கண்டிப்பாக மீட் பண்ணுறேன். Thank you so much.
Hi friends, video like பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thank you.